Kalpakkam அடுத்த சத்தியமங்கலம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வேத விநாயகர் ஆலயம் மற்றும் அருள்மிகு ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய ஜீரோன தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை 7 மணிக்கு மேல் 8:15 மணிக்குள்ளாக வெகு விமர்சையாக நடைபெற்றது. 60 ஆண்டுகள் பழமை வாய்ந்த வேத விநாயகர் மற்றும் ஸ்ரீ கன்னியம்மன் ஆலய திருப்பணிகள் நிறைவுற்று வைகாசி மாதம் 22ஆம் தேதி வியாழக்கிழமை பூர்வாங்க நிகழ்ச்சிகளான கணபதி பூஜை, புண்ணியகா வாஜனம், மிருசங்கிர வாகனம், வாஸ்து பூஜை, ரஷோபன ஹோகம், பிரவேச பலி ஆகிய பூர்வாங்க கிரைகள் நடைபெற்று வெள்ளிக்கிழமை வைகாசி மாதம் 23ஆம் தேதியன்று காலை கணபதி பூஜை, புண்ணியவகா வாஜனம், கணபதி ஹோமம், லட்சுமி ஹோமம், தனபூஜை, நவக்கிரக ஹோமம், கோபூஜை, பூர்ணாபுதி தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. வெள்ளிக்கிழமையன்று மாலை மங்கள இசை முழங்க கணபதி பூஜை, சோம கும்ப பூஜை, அங்குரார்ப்பணம், ஆச்சரிய ரக்ஷா பந்தனம், கும்ப அலங்காரம், கலாகர்ஷம் ஆகியவை நடைபெற்று முதற்கால யாக பூஜைகள், ஹோமம், திரவியாகுதி, பூர்ணாகுதி நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இரண்டாம் கால யாக பூஜையானது சனிக்கிழமை காலை மங்கள இசைவுடன் தொடங்கி கணபதி பூஜை, புனிய வாகனஜம், அங்குரார்ப்பணம், இரண்டாம் கால யாக பூஜைகள் நடைபெற்றது. மற்றும் மாலை விநாயகர், துர்க்கை, நவக்கிரகம், சப்தகன்னிகள் ஆகிய பிம்பங்கள் பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனமானது சாற்றப்பட்டது. மாலை 5 மணிக்கு மேல் மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்று நாடி சந்தானம், தாத்வாச்சனை, பர்சாகுதி, திருவியாகுதி, பூர்ணாகுதி, மகா தீபாராதனை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. வைகாசி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணிக்கு மங்கள இசை முழங்க நான்காம் கால யாக பூஜைகள் இனிதே துவங்கியது. கணபதி பூஜை, புண்ணியாவாகனம் நடைபெற்று சோமகும்ப பூஜை நடைபெற்று துருவியாகுதிகள், பூரியாகுதிகள் நடைபெற்று தச தானங்கள், யாத்ரா தானங்கள் செய்வித்து கடம் புறப்பாடு செய்விக்கப்பட்டது. காலை 7:15 மணிக்கு மேல் கன்னியம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று 7:30 மணிக்கு மேல் ஸ்ரீ விநாயகர் கோபுர கும்பாபிஷேகமும் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்று காலை 8 மணிக்கு மூலவர் ஸ்ரீ வேத விநாயகருக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
வீடியோ தரேன் அந்த ஜாயத்தி.
இருங்க பாஸ். இருங்க பாஸ், எடுத்துறேன் பாஸ்.